இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானை விவாகரத்து செய்யப்போவதாக அவரது மனைவி சாய்ரா பானு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஏ.ஆர். ரஹ்மானுடன் 29 ஆண்டு கால திருமண உறவுக்கு முடிவுக்கு வருவதாக அறிவித்திருக்கிறார் சாய்ரா பானு. இதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ் வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க பிரகாஷ்.
இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு ஏ.ஆர். ரஹ்மானை பிரிவதாக அறிவித்திருக்கிறார். அவருடைய வழக்கறிஞர் மூலமாக இந்த அறிவிப்பை பொது வெளிக்கு அவர் அளித்திருக்கிறார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில, திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவர் திரு ஏ.ஆர். ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் கடினமான முடிவை தான் எடுத்துள்ளதாக சாய்ரா பானு அறிவித்திருக்கிறார். இந்த முடிவானது தங்கள் உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க சில உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது என்றும் அந்த அறிவிப்பில் அவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் இந்த தம்பதியினருக்கு இடையே சிரமங்களும் தீர்க்க முடியாத இடைவெளியும் உருவாக்கி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்துல எங்களுடைய பிரைவசிக்கு ஒரு இடம் கொடுங்க என்று அவர் அந்த அறிக்கையில தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக 29 ஆண்டு திருமண வாழ்க்கையானது ஏ.ஆர். ரஹ்மானும் மற்றும் சாய்ரா பானுக்கு இடையேயான 29 ஆண்டு திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கிறது. கடந்த 1995ஆம் ஆண்டு ஏ.ஆர். ரஹ்மான் சாய்ரா பானு திருமணமானது நடைபெற்றது. பொதுவாக அதிகமான பொது நிகழ்ச்சிகள்ல சாய்ரா பானு கலந்து கொள்வது வழக்கமில்லாதவராகவே அவர் இருந்து வந்தார். ஏ.ஆர். ரஹ்மான் கலந்து கொள்ளக்கூடிய கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகளாகட்டும், இல்லை அவர் தொடர்பான பட நிகழ்ச்சிகளாகட்டும், அந்த நிகழ்ச்சிகளுக்கு கூட அதிகமாக அவர் வெளியே வராதவர். சமீபத்தில் கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில இருவரும் கலந்து கொண்ட போது அவர்களுடைய திருமணம் எவ்வாறு நடத்தி வைக்கப்பட்டது, அந்த திருமணம் எவ்வாறு ஏ.ஆர். ரஹ்மானுடன் அவருக்கு திருமணம் எவ்வாறு நிச்சயிக்கப்பட்டது என்பது குறித்த அந்த பழைய நினைவுகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டாங்க. ஏ.ஆர். ரஹ்மானும் சாய்ரா பானு இருவருமே பகிர்ந்து கொண்டாங்க. அந்த டைம்ல 1992-3 வாக்குல தான் அவர் திரையுலகுக்கு அறிமுகமாகி பரபரப்பாக கோலிவுட் மட்டுமில்லாமல் பாலிவுட்களிலும் இந்தி சினிமா, தமிழ் சினிமா உள்ளிட்ட பல மொழிகள்ல வந்து அவர் வந்து பிஸியாக வேலை செய்து கொண்டிருந்த நேரத்துல ஏ.ஆர். ரஹ்மானுடைய தாயாரை வந்து ஏ.ஆர். ரஹ்மானுக்கு திருமணம் நடத்தி வைக்க முடிவு செய்ததாகவும், அவருக்கு என்ன மாதிரியான பொண்ணு வேணும் என்று கேட்கும் பொழுது, இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பிஸியான ஸ்கெடியூல்ல இப்போ வந்து என்னால பெண் பார்ப்பதற்கெல்லாம் என்னால நேரம் ஒதுக்க முடியாது, நீங்க பாக்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாயார் கிட்ட சொன்னதாகவும், அந்த அடிப்படையில தன்னுடைய தாயார் தான் சாய்ரா பானுவை வந்து தேர்வு செய்ததாகவும் அந்த நிகழ்ச்சியில வந்து தங்களுடைய பழைய நினைவுகளை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. இப்படி ஒரு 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 பெஸ்டான ஒரு கப்பலாக தான் இது நாள் வரைக்கும் இருந்து வந்தாங்க. பல எந்த விதமான சர்ச்சைகளிலும் அவர்கள் வந்து சிக்காமல் தான் ஏ.ஆர். ரஹ்மானும் வந்து இருந்து வந்தார். உலக புகழ் பெற்றாலும் தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து அவர் வந்து ஒரு பிரைவேட்டா தான் வச்சிருந்தாரு. அவருடைய பசங்கள் 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவருடைய பிள்ளைகளையும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் அவர் வந்து பொது நிகழ்ச்சிகள்ல கொண்டு செல்வது, கூட்டிட்டு வருவது இப்படியெல்லாம் வந்து தவிர்த்துட்டு தான் இருந்தாரு. அவருடைய மூத்த மகளுக்கு கூட சமீபத்துல 2022ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மூத்த மகள் கதிஜாவுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. அந்த திருமண நிகழ்ச்சியிலும் எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாருமே கூடிதான் அந்த திருமண நிகழ்ச்சியில வந்து பங்கெடுத்தது குறிப்பிடத்தக்கது. அதுவுமே வந்து ஒரு பொது நிகழ்ச்சியாக எல்லா தரப்பும் அழைக்கப்படாமல் தங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே நடத்தி முடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில 29 ஆண்டுகால திருமண வாழ்க்கையானது முடிவுக்கு வருவதாக சாய்ரா பானு அறிவித்திருப்பது திரையுலகினரை மட்டுமல்ல, பொதுவாக அனைவருக்குமே வந்து இந்த ஒரு செய்தி என்பது ஆச்சரியமாக தான் இருந்திருக்கும். தற்போது இந்த அறிவிப்பானது சாய்ரா பானு தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் தரப்பிலிருந்து இது குறித்து எந்த விதமான அறிவிப்போ அல்லது செய்தியோ இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை. சமீப நாட்களாக இது தொடர்பான ஒரு தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல அவ்வப்போது பரவி வந்தது. சமீபத்துல பல நடிகர்கள் வந்து தங்களுடைய விவாகரத்து தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் போதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல ஏ.ஆர். ரஹ்மானும் அவருடைய மனைவியும் அவர்கள் வந்து அவர்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லை, அவர்கள் வந்து பிரிந்து வாழ்வதாக அவ்வப்போது சமூக வலைதளங்கள்ல செய்தி பரவி வந்ததும் நாம் அறிகிறோம். அந்த செய்திகளை வந்து தற்போது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில சாய்ரா பானுவினுடைய அறிவிப்பு அமைந்திருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.